kattuyanam இந்த அரிசி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நானும் ஃபஸ்ட் டைம் ஒரு கல்யாண ஃபங்க்ஷனில் தாங்க கேள்விப்பட்டேன். இட்லியும் மசால் தோசையும் சர்வ் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம இன்றைக்கி சூப்பரான kattuyanam idli, ரோஸ்ட்டு, அதுக்கப்புறம் பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க இந்த சூப்பரான ரெசிபி என்னோட ஸ்டைலில் பார்க்கலாமா? ஒரு டம்ளர் idly அரிசி, ஒரு டம்ளர் kattuyanam, அரை டம்ளர் உளுந்து. நான் வெள்ளை உளுந்து சேர்த்திருக்கேன், நீங்கள் கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா பிசைஞ்சு கழுவி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறுனா உங்களுக்கு நல்லா அரைப்பட்டு வரும். ஏற்கனவே நிறைய idly ரெசிபிஸ் போஸ்ட் பண்ணியிருக்கேன். அதில் நான் கிரைண்டரில் அரைச்சி காட்டியிருக்கேன். அக்கா மிக்சியில் அரைச்சி காட்டுங்க அப்படின்னு சொன்னனால நான் இது வந்து நான் மிக்சியில் தான் அரைச்சி காட்ட போகிறேன். அப்புறம் நல்லா ஒரு ஆறு மணி நேரம் ஊறினால மிக்சியில் நல்லா ஃபைனாக அரைஞ்சி வரும். நான் வந்து நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுத்துருவேங்க. உங்களுக்கு அப்படி வேண்டாம் அப்படின்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா கெட்டி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இட்லிக்கு, தோசைக்கு, பணியாரத்துக்கெல்லாம் அந்த பதம் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா கலந்து மூடி வச்சிடுங்க. ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் இதை நல்லா புளிக்க வச்சிடலாம். எங்கே ஆர்டர் பண்ணினீங்க, எப்படி ஆர்டர் பண்ணுறதுன்னு கேட்டு நானும் அவங்கக்கிட்டே தான் ஆர்டர் பண்ணியிருக்கேன். காங்கேயன் அப்படிங்கிற பிராண்ட்லேருந்து தான் வாங்கியிருக்கேன். kattuyanam அரிசி பார்க்கறதுக்கு இப்படி தான் இருக்கும். இவங்ககிட்ட kattuyanam தவிர கவுனி, மாப்பிள சம்பா இருக்குது. கொலஸ்ட்ரால், டயபெட்டிக்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது வந்து ஊழ சதை போடுறதை தடுக்குது. ஸோ உங்களுக்கு வந்து ஊழ சதை போடுறதை தடுக்கும் போது ஆப்வியஸ்லி நமக்கு நல்ல weightloss ஆகும் இல்லைங்களா? இதில் வந்து நீங்கள் கஞ்சி சாதமாக கூட வடித்து குழம்புக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்லாம். அப்புறம் idly, தோசை, பணியாரம் வந்து சூப்பராக இருக்கும். இவங்க தோட்டத்தில் விளைஞ்ச பொருளில் செக்கில் அரைச்ச தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் வாங்கியிருக்கேன். idly பொடிக்கு, பருப்பு பொடிக்கு, அப்புறம் களிக்கெல்லாம் நம்ம அப்படியே வெறுமனே மேலே ஊற்றி சாப்பிடுவோம் இல்லைங்களா, அப்படி கூட நீங்கள் சாப்பிட்லாம். ஏன்னா இது சல்ஃபர் ஃப்ரீ, பயப்படாமல் நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம். அப்புறம் இவங்ககிட்ட நிறைய மசாலா பொடி இருக்குன்னு சொன்னாங்க. நான் வந்து ரெண்டு மூணு சாம்பிளுக்கு அனுப்புங்க, முக்கியமாக மஞ்சள் அனுப்புங்கன்னு சொன்னேன். ஏன்னா இவங்க தோட்டத்திலேருந்து விளைஞ்ச மஞ்சள் அரைச்ச பொடி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. குர்குமின் நிறையா இருக்குங்க. இந்த அளவுக்கு அது நல்லா புளிச்சு வந்ததும் ரொம்ப கிண்டு கிண்டுன்னு கிண்ட வேண்டாம். ரொம்ப கிண்டிட்டிங்கன்னா அந்த ஏர் பபிள்ஸ் எல்லாம் பிரேக் ஆக ஆரம்பிச்சிடும். அப்புறம் உங்களுக்கு idly வந்து கல் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். லைட்டாக மட்டும் அப்படியே கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம idly ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். idly துணியை நல்லா ஈரம் பண்ணிவிட்டு idly தட்டு மேலே பரப்பிட்டு கொஞ்சமாக மட்டும் ஒரு அரை கரண்டி மட்டும் மாவு சேர்த்துக்கோங்க. இதுவே நீங்கள் ஸ்டீல் idli பாத்திரத்தில் வேக வைக்கிறீங்க அப்படின்னா நெய்யோ இல்லைன்னா நல்லெண்ணெயோ இல்லைன்னா தேங்காய் எண்ணெயோ சேர்த்து கொஞ்சமாக தடவிட்டு நீங்கள் ஊற்றி வேக வைக்கலாம். idli பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதி வரணும். நல்லா தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமா idli பிளேட்டை உள்ளே வச்சு மூடி ஒரு ஏழு நிமிஷம் மட்டும் கரெக்டாக வேக விட்டுடுங்க. ரொம்ப வெந்துச்சுனாலும் idli வந்து கல் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். ஏழு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நல்லா பர்ஃபெக்டாக idli வெந்திருக்கும். இப்போ காட்டுறேன் பாருங்கள், idli நல்லா மெத்து மெத்துன்னு குண்டாக நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் இருக்குது. அதே மாதிரி துணியில் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். சுத்தமாகவே இந்த அரிசியில் பிசு பிசுப்பு தன்மை இல்லை. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா துணியில் இந்நேரம் பாதி idli ஒட்டியிருக்கும். நான் சொன்ன மெஷர்மெண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பர்ஃபெக்டாக நல்லா சாஃப்டாக மெத்து மெத்துன்னு வரும். இன்றைக்கி நம்ம பூண்டு சட்னியோடு தான் சாப்பிட போகிறோம். பூண்டு சட்னிக்கு பதிலாக நீங்கள் சாம்பார், தக்காளி குருமா, கறி குழம்பு, கோழி குழம்பு, அதே மாதிரி குடல் குழம்புக்குள்ளெல்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவல் டேஸ்ட்டாக இருக்கும்.
இதில் idly மட்டும் இல்லை, தோசையும் சுடலாம். தோசைன்னா வெறும் தோசை இல்லைங்க, நல்ல மொறு மொறுன்னு ரோஸ்ட் மாதிரி சுடலாம். நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். அதே மாவு தான் சுட்டுட்டு நல்லெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் கூட சேர்த்துக்கலாம். கொள்ளு பொடி, பொடியாக நறுக்கின வெங்காயம், துருவின கேரட் எல்லாம் சேர்த்து நல்ல மொறு மொறுன்னு ரோஸ்ட் மாதிரி சுட்டு எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து ரோஸ்ட் மட்டும் கிடையாது, பணியாரமும் சுடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பணியாரத்துக்கு வேறு ஒன்றும் இல்லை, ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு, கடலைப்பருப்பு, பொடியாக நறுக்கின வெங்காயம், பச்சை மிளகா, கேரட் எல்லாம் கேரட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வதக்கின இந்த காயெல்லாம் அந்த மாவில் கொட்டிட்டு பணியாரக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு குட்டி குட்டி பணியாரமாக அப்படியே சுட்டு எடுத்திங்கன்னா அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். இவங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் பேஜ் இருக்குங்க. இன்ஸ்டாகிராம் இல்லாதவங்க இவங்க ஃபோன் நம்பர் தந்திருக்கேன். ஃபோன் நம்பர் மூலியமாகவும் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணும்போது கவிதா டென் அப்படிங்கிற கூப்பன் கோடை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்குது. கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.